உறவுகளுக்கு வணக்கம். கேளுங்க கேளுங்க அப்படின்னு ஞாபகப்படுத்தி கடந்த பகுதியை நிறைவு செஞ்சோம். Communication ல ரொம்ப முக்கியமான விஷயம் லிசனிங் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். ஸோ நான் பேசுறதையும் நீங்க தொடர்ந்து நல்லா கேட்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அடுத்த ஸ்டெப்புக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த பயிற்சி முழுவதுமே நாம அப்பப்ப சில டூல்ஸ் கொடுத்துக்கிட்டு வரோம். இந்த டூல்ஸ்ங்கிறது என்னன்னா, ஏற்கனவே சில அறிஞர்கள் ஆய்வு செய்து கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு பயன்பாட்டுக்காக கொடுக்குறேன். அதை நீங்க தனியா எழுதி வச்சு அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு உங்க லைஃப்ல அப்ளை பண்ணுனீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். இப்ப அது மாதிரியான ஒரு டூல் தான் கொடுக்க போறேன் இந்த பகுதியில. ரிச்சர்டு பெக்கார்ட் அப்படிங்கிறவரு 1972 GRPI model அப்படின்னு ஒண்ண தொழில் நிறுவனங்களுடைய வெற்றிக்காக ஒரு அழகான சிஸ்டமாக கொடுத்தார். அத பெரும்பாலான நிறுவனங்கள், இன்னும் சொல்ல போனா எங்களை மாதிரி பயிற்சியாளர்கள் என்ன பண்றோம், GRPI அப்படின்னா அது ஏதோ சரியா இல்லைல்ல, தனித்தனி எழுத்தா இருக்கா இல்லையா, அதனால கொஞ்சம் அப்படி ஒரு எழுத்தை மட்டும் மாத்தி போட்டு GRIP அப்படின்னு போட்டா கிரிப் அப்படின்னு ஒரு வார்த்தையா நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. நான் அடிக்கடி சொல்லுவேங்க, நீங்கள் பணி இடத்தில் உங்க வேலையில நீங்க யாருங்கிற கிரிப்பை விடாம இருக்கணும்னா, அதாவது உங்களுக்கான பிடிமானத்தை விடாம இருக்கணும்னு சொன்னா இந்த கிரிப் மாடலை ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொல்லி கொடுக்குறேன். அதனாலதாங்க இது ரொம்ப முக்கியமானதாக அமையுது. ஏன் சார்னா, ஒரு தொழில் நிறுவனம் 4 விஷயங்களை சார்ந்து நன்றாக இயங்குகிறது. இந்த நாளையும் நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில பெரிய அளவுல முன்னேற்றமும் வெற்றியும் காணலாம். அதுதான் மந்திரம். இந்த 4 விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆயிட்டீங்கன்னா போதும். அது என்ன சார்? GRIP. Number 1 goals. ஒரு ரெண்டாவது பகுதியில இந்த பயிற்சியில பேஷன் அண்ட் கோல் அப்படிங்கிற பயிற்சியில கோல் பத்தி உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட கோல் இல்லைங்க, நிறுவனத்தினுடைய கோல். உங்களுடைய தனிப்பட்ட கோலும் நிறுவனத்தினுடைய கோலும் கான்ட்ராஸ்டா இருக்கக்கூடாது, சரிங்களா? எதிர்ப்பதமா இருக்கக்கூடாது. காம்ப்ளிமெண்டா இருந்தா ரொம்ப நல்லது, அதாவது உங்களுக்கு உதவக்கூடியதா இருந்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் என்னவாயிடக்கூடாது, எதிர்நிலையில நின்றக்கூடாது. அப்ப அப்படிப்பட்ட நிறுவனங்கள்ல தான் நீங்க வேலை பார்க்கணும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களால தொடர்ந்து நல்ல முறையில ஒர்க் பண்ண முடியும். இதுதான் கோல்ல ரொம்ப முக்கியமானது. இந்த கோல் என்பது வாழ்க்கையில நம்ம எப்பொழுதும் மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது. என்னுடைய தனிப்பட்ட கோல் என் தனிப்பட்ட விஷயம், என் நிறுவனத்தினுடைய கோல் என்ன, மிஷன் விஷன் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க எல்லா நிறுவனத்திலையும். தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அந்த மிஷன் விஷனோட உங்களுடைய பர்சனல் கோல்ஸ் அலைன் ஆகுதா, ஒத்து போகுதாங்கிறத பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்றது ரொம்ப முக்கியங்க.
ஏண்டா கோலை வச்சுதானே பயணம் எப்படி, பாதை எது அப்படிலாம் முடிவு பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்தோமா இல்லைங்களா? அதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கங்க. ரைட். இப்ப ரெண்டாவது முக்கியமானது ஆர், ரோல்ஸ் அப்படின்னு. இந்த கோலை அடைய என்னுடைய ரோல் என்ன? என் நிறுவனம் ஒரு கோல் வச்சிருக்கு. அந்த ஒரு கோலை நான் மட்டுமே அடைய போறதில்லை, என் நிறுவனத்துல வேலை பார்க்கிற எல்லாருமா சேர்ந்து அடைய போறோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. ஒரு பஸ் பயணிக்கணும்னா அந்த பஸ்ஸுக்கு மெக்கானிக் ஒருத்தர் இருப்பாரு, அந்த பஸ்ஸுக்கு டிரைவர் ஒருத்தர் இருப்பாரு, கண்டக்டர் ஒருத்தர் இருப்பாரு, டிக்கெட் செக்கர் ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் பேசஞ்சர் வேற இருப்பாரு. ஆமா, யாருமே இல்லாத ஊர்ல யாருக்கு டீ ஏத்துறது? பஸ் ஓடணும்னா பேசஞ்சர் வேணுமா இல்லையா? அப்ப நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் பார்க்க போறோம். அப்ப இதுல என் ரோல் என்ன? கண்டக்டரா இருக்கிறவரு டமால்னு பஸ்ஸை ஓட்டுறதை பத்தி யோசிக்க கூடாது. அவர் கண்டக்டருடைய ரோல் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். இது மாதிரி நம்ம ஒவ்வொன்றுலையும் நம்ம ஒரு ரோல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. நீங்க நம்மகிட்ட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், உன்னைய உலகத்திலே நான் தான் பெரிய அறிவாளி, கேட்கிற நீங்க எல்லாம் முட்டாள்னு அர்த்தம். அப்படி இல்லைங்க. இந்த பர்டிகுலர் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ரோல் சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது, உங்களுடைய ரோல் சில விஷயங்களை கற்றுக்கொள்வது. நாளைக்கு வேற ஒரு இடத்துல நான் கத்துக்கிற ஆளா இருப்பேன், நீங்க வேற ஒரு இடத்துல சொல்லி கொடுக்கிற ஆளா கூட இருக்கலாம். அப்படின்னா சார் அதாங்க ரோல். அப்ப இங்க யாருமே இதுதான் அப்படின்னு வாழ்க்கை முழுக்க ஒரே தளத்துல இயங்க முடியாதுங்க. இந்த ரோலை புரிஞ்சுக்கணும். திரும்பவும் பிளாஷ்பேக் வழக்கம் போல அப்படி லேசா மண்டையை சாச்சு 3 வட்டம் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒரு வேலையை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது மட்டுமல்ல, என்னவாக செய்ய போகிறீர்கள் என்பது முக்கியம். டு டூ லிஸ்ட், அதிலிருந்து டு பி லிஸ்ட் அப்படின்னு ஒண்ணு போட சொன்னோம் முதல் சப்ஜெக்ட்ல. பிளாஷ்பேக்கு திரும்ப போய் இல்லைன்னா அந்த வீடியோவை பார்த்துருங்க. அதாவது நீங்க ஒரு சமையல் செய்ய போறீங்கன்னா நீங்கள் ஒரு சமையல் கலை நிபுணரா செஃப்பா செய்ய போறீங்களா அல்லது ஒரு அம்மாவா செய்ய போறீங்களா? இதாங்க ரோல். இந்த ரோலை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களால சரியா செய்ய முடியும். அப்ப உங்களுடைய நிறுவனத்துல உங்களுடைய ரோல் என்ன, இந்த ரோல் என்னன்னு புரிஞ்சாதான் எனக்கான உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, என்னுடைய வரையறை என்ன, இந்த நாலும் புரியும். என்னென்ன சொல்லியிருக்கிறேன்? உரிமைகள் ரைட்ஸ், கடமைகள் டியூட்டிஸ், பொறுப்புகள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இந்த நாளையும் விட மூணையும் விட முக்கியமானது நாலாவது லிமிட்டேஷன்ஸ், வரையறை. நானே கம்பெனி ஓனராலாம் ஆயிடக்கூடாது. எனக்கு ஒரு சில கோடு உண்டு, பவுண்டரி உண்டா இல்லைங்களா? இது எல்லாம் அந்த ரோல்ஸை பொறுத்து முடிவாகுங்க. நம்மள பல பேருக்கு பிரச்சனை, ஆபீஸை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமும் மேனேஜராகவே இருக்கிறோம்.
ஆபீஸ்க்குள்ளதான் மேனேஜர், வெளியில வந்தா ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அந்த ரோலை எங்க கோட்டு மாதிரி எடுத்து மாட்டணும், எங்க கழட்டி வைக்கணும்னு தெரியணுங்க. நம்மள பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்த்தா வீட்டிலையும் பிள்ளைகளுக்கு வந்து டீச்சர் மாதிரியே கிளாஸ் எடுக்கிறது. ஏண்டானா இங்க நீங்க டீச்சர் இல்ல பாஸ். ஒரு கம்பெனில நான் வந்து வேலை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா உடனே எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பிஹேவ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ரோல், அந்த ரோலை மட்டும் பிளே பண்ணா லைஃபும் நல்லா இருக்கும். இப்ப நிறுவனத்துல உங்களுடைய ரோல் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. மூணாவது சாப்டர் தான் இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கிற முக்கியமான விஷயம், interpersonal relations. I for interpersonal relations, மனிதர்களுக்கிடையேயான உறவு. உங்க கூட வேலை பார்க்கிறவங்களோட நீங்க என்ன மாதிரியான உறவுல இருக்கிறீங்க, நீங்க சொல்லி எப்படி அவங்க கேட்பாங்க, அவங்க சொன்னா நீங்க எப்படி கேட்கறீங்க, ஒத்துழைப்பு, கோஆபரேஷன் எல்லாம் ஏற்கனவே பேசியிருப்போம். கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்ப இந்த ஐபிஎஸ், அதாவது ஐபிஆர், இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், இது ரொம்ப முக்கியங்க. இதை நாம எப்படி செய்யறோம், என்னோட கூட இருக்கிறவங்களோட என்னால எப்படி டீமா சேர்ந்து ஒர்க் பண்ண முடியுது, இந்த பிளேஸ்ல தான் Communication ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. Last but not least, P for process. கம்பெனில ஒரு சிஸ்டம் வச்சிருப்பாங்க, ஒரு ப்ராசஸ் வச்சிருப்பாங்க. அதாவது இவங்க இதை செய்யணும், இவங்க இதை செய்யணும், இவங்களுக்கு அடுத்து இது, இவங்க இப்படி ரிப்போர்ட் கொடுக்கணும், இவங்களுடைய வேலைகள்ல இந்தந்த மெத்தடுல செய்யணும் அப்படின்னு எல்லாம் மாடல் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் டீட்டெயிலா போனா அது வந்து KRA, KPI எல்லாம் சொல்லுவாங்க. டெக்னிக்கல்லாம் சொல்லி உங்களை குழப்பல, எளிமையா புரிஞ்சுக்கிட்டா சில மெத்தட் வச்சிருப்பாங்க ஒரு ஒரு நிறுவனத்திலையும். இந்த கிரிப் மாடலை சரியா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதற்கேற்ற மாதிரி செயல்பட்டா எந்த டீம்லயும் உங்களால வேலையில ஜெயிக்க முடியுங்க. அதை ஜெயிக்கிறதுக்கான சிறந்த வழி என்னங்க அப்படின்னா, எனக்கு இந்த Communication பவர், எதை யார்கிட்ட எப்படி சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும், எப்படி கேட்டு வாங்கிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா எந்த நிறுவனத்திலையும் ஜெயிக்கலாம். இந்த கிரிப் மாடலை பயன்படுத்துங்க. அடுத்து இன்னும் பல விஷயங்களோட அடுத்த பகுதியில சந்திப்போம். நன்றி.